ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். மறுநாள் காலை அலுவலகம் புறப்பட்ட அபிநயா தன் அண்ணனின் பீரோவை திறந்து அவன் பயன்படுத்தும் பெர்ஃபியூமை எடுத்து தன் கைப்பையில் வைத்துக் கொண்டுதான் அலுவலகம் வந்தாள். அவள் அலுவலகத்தை அடையும் போது 8:30. கார்த்திகேயன் அழைப்பதாக பியூன் கூற அவள் கார்த்திகேயனின் அறைக்கு வந்தாள். அறையில் கார்த்திகேயன் மட்டுமல்ல, விக்னேஷும் அவளுக்காக காத்திருக்கிறான். மிஸ்டர் ஜான் வீடியோ கால் பண்றதா சொல்லியிருக்காரு. கரெக்டா 9 மணிக்கு வீடியோ கால் பண்ணுவாராம். உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. என்ன பார்க்க ஆசைப்படுறாரா? அவளுக்கு வியப்பு. ஆமா, பாபு சார் 9 மணிக்கு வேற மீட்டிங் இருக்குன்னு சொல்லி அவரை தவிர்க்கும் போது நீங்க தானே டைம் அட்ஜஸ்ட் பண்ணி எங்க சந்திப்புக்கும் இந்த ப்ராஜெக்டுக்கும் உதவி செஞ்சீங்க. அதனாலேயே அவருக்கு உங்க மேல ஒரு தனி மரியாதை. உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. இனிமே நான் பிஸியா இருக்கும்போது அவர் உங்களை காண்டாக்ட் பண்றதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவருடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துற விதமா உங்களுக்கு ஏதோ கிஃப்ட் கொடுக்கவும் அவர் விரும்புறாரு. இதெல்லாம் அவர் உங்களுக்கு செய்யற மரியாதை. அதே மாதிரி நாங்களும் உங்களுக்கு மரியாதை செய்ய முடிவு செஞ்சிருக்கோம். ஆவலாய் இருவரையும் பார்த்தாள். அண்ணா, கார்த்திக் அழைக்க தன் கையில் இருந்த கார் கீயை அவளிடம் நீட்டினான் விக்னேஷ். இது என்ன சார்? அதை வாங்கியபடியே கேட்டாள். கார்கி? கார்கியா? ஏன் என்னாச்சு? உங்களுக்கு கார் ஓட்ட தெரியாதா? கார் ஓட்ட தெரியும் சார், ஆனா இவ்வளவு பெரிய கிஃப்ட் நீங்க எங்களுக்கு பண்ணி இருக்கிறது அவ்வளவு பெரிய உதவி. அதனாலதான் இவ்வளவு பெரிய கிஃப்ட். Thank you sir. ஒரு சின்ன சந்தேகம் சார். என்ன? இது நம்ம ஆபீஸ் கார் தானே? நான் இந்த வேலையை விட்டு போனா, இல்ல நீங்க வேற ஏதாவது ஆபீஸுக்கு என்ன மாத்தினா இதை நான் திருப்பி ஆபீஸுக்கு கொடுக்கணும் தானே? நோ நோ, இது உங்களுக்கு நாங்க கொடுக்கிற கிஃப்ட். இது உங்களுக்கு சொந்தம். அப்புறம் நம்ம ஆபீஸ் சார்பா உங்களுக்கு ஒரு பிளாட்டை கொடுக்க நாங்க விரும்புறோம். அது உங்களுக்கு சொந்தம் கிடையாது, ஆனா அதோடைய வாடகையை நம்ம ஆபீஸ் பாத்துக்கும். பக் என்றது அவளுக்கு. மாட்டிக்கொள்ள இதை விட நல்ல வாய்ப்பு இருக்குமா என்ன? இல்ல சார், நாங்க இருக்கிற வீடு வாடகை வீடு தான், ஆனா ரொம்ப சென்டிமெண்டான வீடு. அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு வேலையே கிடைச்சது. அதனால நாங்க அங்கேயே இருக்கோம் சார். ஓகே, அப்படின்னா அதோட வாடகையை நாங்க கொடுக்கறோம். Thank you sir. அப்புறம் நாம மிஸ்டர் ஜோனோட இன்னைக்கு ஒப்பந்தம் பண்ணிக்க போறோம். இந்த ப்ராஜெக்ட் முடியற வரைக்கும் நீங்களும் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. அவர் மட்டும் இல்ல, நாங்களும் தான். Thank you sir. Mister Shanmugam, நாங்க எங்க செக்ரட்டரிகளை நம்பி எங்க வேலையில மட்டும் பிஸியா இருந்துட்டோம். அது தப்புன்னு நீங்க எங்களுக்கு புரிய வச்சிருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு நன்றி. விக்னேஷ் தான் கூறினான். சார், எனக்கு நீங்க கொடுக்கிற சம்பளத்துக்கு நான் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். எஸ், உங்களுடைய அந்த குணம்தான் எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுடைய சின்சியாரிட்டினாலேயே இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் என்று கூறிய விக்னேஷ் தன் இருக்கையிலிருந்து எழுந்து அவளை சுற்றி வளைத்து தன் மார்போடு சேர்த்து அணைத்து அவள் முதுகில் தட்டி கொடுத்து கீப் it up என்றான். அவளது முகம் சட்டென்று சுருங்குவதை கார்த்திக் கண்டான். விக்னேஷ் அவளை மெல்ல விடுவித்தான். அவள் சிரிக்க முயல்கிறாள், ஆனால் முடியவில்லை. ஓகே சார், நான் போலாமா? ஓகே, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. மிஸ்டர் ஜான் கூப்பிடும் போது நான் உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க ரூமுக்கு வாங்க. Okay sir. அவள் தன் இருக்கைக்கு வந்தாள். ஆ ஊனா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஏன் தான் இப்படி கட்டி பிடிக்கிறாங்களோ? என்ன பழக்கம் இது? ஆம்பளை வேஷத்துல இருந்துகிட்டு எனக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லவும் முடியல, எல்லாம் என் தலை விதி என்று முணுமுணுத்தவள் தன் வேலையில் கவனத்தை பதித்தாள். சரியாக 9 மணி ஆன போது கார்த்திக் அபிநயாவை அழைத்தான். மிஸ்டர் ஜான் வீடியோ கால்ல இருக்காரு, உங்களை பார்க்கணும்னு விரும்புறாரு, நீங்க உள்ள வாங்க. இதோ வரேன் சார் என்றவள் அழைப்பை துண்டித்து விட்டு அவனது அறைக்கு செல்ல செக்ரட்டரி பாபுவுக்கு வயிறு எரிந்தது. இவனை இப்படியே வளர விட்டா இவன் என்னுடைய வேலைக்கு ஆப்பு வச்சிடுவான். இவனை எப்படியாவது வேலையிலிருந்து தூக்கணும். என்ன செய்யலாம், அதுக்கு என்ன பண்றது? அவர் யோசிக்கவும் ஆரம்பித்தார். தனக்கு நல்ல இரு நண்பர்கள் கிடைக்க உதவியதற்காக மிஸ்டர் ஜான் அபிநயாவுக்கு 5 லட்சம் பரிசாக கொடுக்க முன்வந்தார். அதை கேட்டு அவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. இன்று அவளுக்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி. வேலைக்கு சேரும் போதே தன் வங்கி கணக்கு ஏதோ சில காரணங்களால் முடக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தன் தங்கையின் கணக்கை கொடுப்பதாக அவள் கூறியிருந்ததால் இன்றளவும் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. அனைத்தும் சிறப்பாகவே நடக்கிறது. மிஸ்டர் ஜானிடமும் அதையே கூறி தன் வங்கி கணக்கையே அவருக்கும் கொடுத்தாள். மீட்டிங் முடியும் நேரம், மிஸ்டர் சண்முகன், இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் நீங்க தான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும். மிஸ்டர் கார்த்திக், மிஸ்டர் விக்னேஷ் ரெண்டு பேரும் பிசினஸ்ல ரொம்ப பிஸியா இருப்பாங்க. அவங்களால எல்லாத்தையும் கவனிக்க முடியாது. என்னால கூட எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்க முடியாது. எனக்கு உங்க மேல மட்டும்தான் நம்பிக்கை. அதனால நீங்க தான் இத பொறுப்பா பாத்துக்கணும். எங்க 3 பேருக்கும் உங்க உதவி தேவைப்படுது. டே நைட்டு பார்க்காம உங்களை தொல்லை பண்ணுவோம், நீங்க ஹெல்ப் பண்ணியே ஆகணும் என்று சிரித்தபடியே மிஸ்டர் ஜான் கூற, ஓகே சார், கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன் என்று அவளும் கூறினாள். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. மிஸ்டர் ஜானின் ப்ராஜெக்டுக்காக பல இடங்களுக்கு செல்ல வேண்டியதாக இருக்க அந்த இடங்களுக்கு எல்லாம் அபிநயாவையும் அழைத்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்ததால் தன்னோடு தன் காரிலேயே அவளை அழைத்து சென்றான் கார்த்திக். செக்ரட்டரி பாபுவும் உடன் இருப்பார். முன்னதாகவே அபிநயா டிரைவரோடு முன்னிருக்கையில் ஏறி அமர்ந்து விடுவாள். ஆனால் சில சமயங்களில் வேலை நிமித்தமாக அபிநயாவை தன்னோடு ஏறிக்கொள்ளுமாறு கார்த்திக் கூறும்போது அவள் இதயம் படபடக்கும். வேலை இருக்கிறது என்றால் ஒட்டி உரசி அமர்ந்து அவளுக்கு வேலைகளை சொல்லிக் கொடுப்பான்.
அது அவளை சங்கடப்படுத்தவே செய்கிறது. இந்த நெருக்கம் அவளுக்கு பிடித்திருந்தாலும் மாட்டிக்கொள்வோமோ என்ற பயம்தான் அவளுக்கு. ஆனாலும் சிக்கிக் கொள்ளாமல் நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறாள். சில சமயங்களில் விக்னேஷும் கார்த்திக்கும் ஆண் என்று நினைத்து அவளிடம் நெருக்கம் காட்டும் போது அது விக்னேஷாக இருக்கும் பட்சம் அவளுக்கு இன்னும் சங்கடமாகிவிடும். அவள் முகமும் இருண்டு போகும். அதை பல முறை கார்த்திக் கவனித்திருக்கிறான். ஆனால் ஏன் என்று அவனுக்கு புரியவில்லை. இன்று மார்ச் 8. கார்த்திக் தன் அப்பாவின் பிறந்த நாளையும் அப்பாவையும் நினைத்து அவனையே மறக்கும் அளவு குடிக்கும் நாள். பாபுவுக்கு ஒரு புறம் மகிழ்ச்சி என்றாலும் மறுபுறம் பயம்தான். கோபத்தில் அரக்கத்தனமாக கார்த்திக் நடந்து கொள்ளும் நாள் அல்லவா? ஆனாலும் மறுநாள் ஒரு மாத ஊதியம் வங்கி கணக்கில் விழும். அவருக்கு மட்டும் ஒவ்வொரு மாதமும் 3 ஊதியம். மாலை வழக்கத்திற்கு மாறாக கார்த்திக் 3 மணிக்கே கிளம்பிவிட அவனோடு செக்ரட்டரி பாபுவும் செல்ல, நாளைக்கு பாபு சாருக்கு செகண்ட் சேலரி ஒரு ஊழியர் கூறியது அபிநயாவின் செவியை எட்ட, செகண்ட் சேலரியா வியப்போடு கேட்டவளுக்கு அவர் விளக்கி கூற சிரிப்பை அடக்க முடியாமல் வாய்விட்டு சிரித்தே விட்டாள். ஆனாலும் அவன் தன்னையே மறக்கும் அளவு குடிப்பதை நினைத்த போது அவன் அப்பா மீது அவன் வைத்திருக்கும் பாசத்தையும் தாண்டி அவன் உடல்நிலை என்ன ஆவது என்ற கவலை அவளை தொற்றிக் கொண்டது. மறுநாள் அலுவலகம் வந்த பாபுவின் இரு கன்னங்களும் சிவந்து வீங்கி இருந்தது. அதை பார்த்து அலுவலகமே சிரித்தது. சோகமான முகத்தோடு அமர்ந்திருந்தவரை கார்த்திக் அழைப்பதாக பியூன் வந்து கூற கார்த்திக்கின் அறைக்கு சென்று திரும்பும் போது பிரகாசமான முகத்தோடு வெளியே வந்தவரை பார்த்து ஊழியர்கள் சிரித்தனர். என்ன சார், செகண்ட் சேலரி விழுந்துடுச்சா? ஒரு ஊழியர் குறும்பாக கேட்க, சும்மா இல்லையே, வாங்கி கட்டிக்கிட்டது நான் தானே, நீங்க வேணா வந்து வாங்கி கட்டிக்கங்க, செகண்ட் சேலரியை நான் உங்களுக்கே கொடுத்துடுறேன், நீங்க விட்டு கொடுத்தா அந்த வேலையை பார்க்க நான் தயாரா இருக்கேன் சார் அந்த ஊழியர் கூற, விட்டு கொடுக்க எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லை சார், நானே வாங்கி கட்டிக்கிறேன், நானே சேலரியையும் வாங்கிக்கிறேன் என்றவர் தன் இருக்கையில் வந்து அமர்ந்தார். நாட்கள் இன்னும் வேகமாக நகர ஆரம்பித்தது. இன்று 16ஆம் தேதி. தன் அப்பாவை பார்க்க ஊட்டி செல்ல 3 நாள் விடுப்பு வேண்டும் என்று அபிநயா கேட்க கார்த்திக்கும் சரி என்று கூற மறுநாள் அம்மாவோடு ஊட்டிக்கு புறப்பட்டாள் அபிநயா. அவளது அப்பாவுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் அந்த இடம் ஒரு முனிவரின் ஆசிரமம். மூலிகை மருந்துகளால் தான் நோயை குணமாக்குகிறார். ஆனால் அந்த மூலிகையை தேடி கொண்டு வருவதுதான் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். உயிரை பணயம் வைத்து காட்டிற்குள் சென்று மூலிகைகளை பறித்து வரும் இளைஞர்களுக்கு கொடுக்கப்படும் ஊதியம் அந்த அளவு பெரிது. அதற்காக தான் வேறு வழியின்றி நோயாளிகளிடமிருந்து அதிக அளவில் காசை வாங்குகிறார் முனிவர். மருத்துவமனைகளை விட குறைவுதான், ஆனாலும் சாதாரண மக்களால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. நோய் குணமாகுகிறது என்பதால் அளவுக்கு அதிகமான நோயாளிகள் அவரை தேடி வரவும் செய்கிறார்கள். வசதியானவர்கள் தங்களால் முடிந்த அளவு உதவியை ஆசிரமத்துக்கு செய்வதுண்டு.
அப்படி தன்னாலான உதவியை அபிநயாவும் செய்து கொண்டுதான் இருக்கிறாள். அவளது அப்பா இந்த ஆசிரமத்தில் சிகிச்சைக்கு வந்து 6 மாதங்கள் ஆகிறது. 8 மாதங்களுக்கு முன்புதான் அவளது அண்ணன் சண்முகன் அவர்களை விட்டுவிட்டு எங்கோ சென்று விட்டான். அப்பாவை பார்க்க வரும்போது எல்லாம் அண்ணனை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா என்றுதான் அவர் கேட்பார். அவர் குணமாகிக் கொண்டு வருகிறார். இன்னும் ஒரு 6 மாதம் அந்த ஆசிரமத்தில் தங்கி சிகிச்சை பெற்றால் அப்பா பூரண குணம் அடைந்து விடுவார். அபிநயாவும் அம்மாவும் ஆசிரமத்தை எட்டிவிட்டனர். ஆசிரமத்திற்குள் காலடி எடுத்து வைக்கும் போதே ஏதோ ஒரு சொர்க்கத்திற்குள் நுழைவது போல் ஒரு உணர்வு. பாதி நோய் அப்போதே பறந்துவிடும். மலையடிவாரத்தில் அமைதியான சூழலில் இயங்கும் இந்த ஆசிரமம் ஒரு வரம்தான். அபிநயாவின் அப்பா ஒரு மரத்தடியில் அமைதியாக விழி மூடி அமர்ந்திருக்கிறார். இன்றைய அவரது சிகிச்சை இன்னும் முடியவில்லை. அம்மா சற்று தள்ளி சென்று அமர சிகிச்சை முடியட்டும் என்று நினைத்த அபிநயா, அம்மா நான் மெதுவா இந்த ஆசிரமத்தை சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறி அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தாள். ஒவ்வொரு இடமாக பார்த்து ரசித்தபடியே நடந்து வந்தவள் ஒரு நடுத்தர வயது பெண்மணி சிவலிங்கத்தின் அருகில் அமர்ந்து அழுவதைக் கண்டு அவர் அருகில் வந்தாள். இந்த 6 மாதமும் ஆசிரமம் வரும்போது எல்லாம் இந்த அம்மாவை அவள் பார்த்ததுண்டு. சிவலிங்கத்தின் முன்னால், இல்லை அம்மன் சிலையின் முன்னால், இல்லை முருகன் சிலையின் முன்னால் அல்லது விநாயகர் சிலையின் முன்னால் அமர்ந்து அழுது கொண்டிருப்பார். அவரது வலியை கண்ணீர் மட்டுமே ஆற்றும் என்று நினைத்து அமைதியாக அவரை தாண்டி சென்று விடுவாள். ஆனால் இன்று அவளால் அப்படி செல்ல முடியவில்லை. அவரது இந்த வேதனையின் காரணம் என்ன? அவர் கண்ணிலிருந்து இந்த கண்ணீர் ஏன் வழிகிறது? அதை அறியும் ஆவலில் அவர் அருகில் வந்து அமர்ந்தவள், ஏம்மா எப்பவும் இப்படி அழுதுட்டே இருக்கீங்க என்று கேட்டாள். சிவலிங்கத்திலிருந்து விழிகளை திருப்பி அபிநயாவை பார்த்தவர், என்னுடைய பொண்ணு அவந்திகாவை நினைச்சு அழறேம்மா என்றார். ஏம்மா அழறீங்க? இந்த ஆசிரமத்துக்கு வந்துட்டாலே நோய் குணமானதா தானே அர்த்தம். ஆமாம்மா, அது மத்தவங்களுக்கு. நாங்க இந்த ஆசிரமத்துக்கு வந்து 1.5 வருஷத்துக்கு மேல ஆச்சு. அப்படியா? ஒரு வருஷத்துல நோய் குணமாயிடும்னு தானே முனிவர் எல்லார்கிட்டையும் சொல்றாரு. அப்படின்னா உங்க பொண்ணுக்கு புற்றுநோய் இல்லையா? புற்றுநோய் தான். அந்த நோய் பாதிக்கு மேல குணமாயிடுச்சு. அவ படுக்கையில விழுந்து கிடக்குறாமா. அவளால எந்திரிச்சு உட்கார முடியாது, நடக்க முடியாது, யாரையும் பார்க்க முடியாது, எதுவும் பேச முடியாது. ஆனா நாம சொல்றதெல்லாம் அவளுக்கு நல்லா கேட்கும். சில சமயம் அவ அழுவாமா, அதை பார்க்க முடியாது. உங்க பொண்ணுக்கு என்னமாச்சு? அவளுக்கு கேன்சர்னு தெரிஞ்சதும், அதுவும் லாஸ்ட் ஸ்டேஜ், இனிமே உயிர் பிழைக்கவே மாட்டோம்னு தெரிஞ்சதும் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி இப்படி படுக்கையில விழுந்துட்டாமா. தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்களா? ஏம்மா? அந்த நேரத்துல எங்களுக்கு இந்த ஆசிரமம் பத்தி எதுவும் தெரியாதுமா. ஹாஸ்பிட்டல்ல போய் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அவ உயிர் பிழைக்க போறதில்ல. எங்க வீடு கட்டுறதுக்காக சேர்த்து வச்சிருக்கிற காசை எடுத்து நான் அவளுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணிடுவேனோன்னு பயந்து காசையும் அழிச்சு என்னையும் இழந்து நீங்க அனாதையா நிக்கிறதை என்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தவ இப்படி பண்ணிட்டாமா.
அந்த தற்கொலை முயற்சிக்கு அப்புறமா தான் இந்த ஆசிரமத்தை கடவுள் எங்களுக்கு காட்டினாரு. உங்க பொண்ணு எங்கம்மா இருக்காங்க? அதோ அந்த குடிசையில. சற்று தள்ளி இருக்கும் குடிசைகளில் ஒன்றை அவர் கை காட்ட, அதற்குள் அவளது அப்பாவின் சிகிச்சை முடிந்து அப்பாவும் அம்மாவும் அவளை தேடி வந்துவிட, சரிம்மா, அடுத்த தடவை வரும்போது உங்க குடிசைக்கு கண்டிப்பா வரேன். உங்க பொண்ணை பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு என்று கூறியவள் எழுந்து அப்பா அம்மாவின் அருகில் வந்தாள். பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.